Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் நால் ரோடுங்க. இந்த நால் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற four B H K duplex new house. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் பார்த்தீங்கன்னா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க. ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் நால் ரோடு அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designing tiles with balcony set.
ஃப்ரண்டேஜில் கொடுத்துருக்காங்கங்க.
ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. போர்ட்டிக்கல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. போர்ட்டிக்கல் ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் டைல்ஸ் வாலில் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கவுட்டில் பின்ன பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி அகலமும் முப்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதான் ஹாலு. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சு இந்த கபோர்டு, லாப்ட் வசதி, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க் நல்லா அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, Indian toilet construction பண்ணியிருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து, யார் வெளில போகிறதுக்கான window, hand shower, multi shower, wash basin யூனிட்டும் இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லோ சீலிங் வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் சீலிங்கிட்ட இருக்குதுங்க. லோ சீலிங்க ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. டூ இன் ஒன் பெரிய விண்டோ, ஸ்டீல் வாஷ் பேசனு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு
ஹவுஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம்ங்க.
கொடுத்துருக்காங்கங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா த்ரீ பெட்ரூம் இருக்குதுங்க.
இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா பக்கா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சங்க, நெகோசியபிளுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா multi colour painting, contrast colour painting கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட வென்டிலேஷன் டூ இன் ஒன் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கான லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் இருக்குதுங்க. ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designing tiles, hand shower, multi shower. என்னோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க.
இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க.
டூ இன் ஒன் பெரிய விண்டோ வித் கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க.
ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்குலாம் அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுனால லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் இண்டியன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designing tiles, multi shower, with wash basin unit with attach bath, separate wash basin unit எல்லா வசதியுமே இருக்குதுங்க உங்களுக்கு. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்க லோ சீலிங் வசதி இருக்குதுங்க. ஏர் வெளில போகிறதுக்கு பெரிய விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.